NEWS 23 செய்திகள். குடியாத்தம் ஓம்சக்தி புற்று அம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழா. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் அருகே உள்ள பெரியான்பட்டறை கிராம பகுதியில் உள்ள ஓம் சக்தி புற்று அம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழா முன்னிட்டு அக்கோவில் நிர்வாக தலைவர் ஓம் சக்தி ராணியம்மாள் தலைமையில் சித்ரா பௌர்ணமி விழா நடைபெற்றது. இவ்விழாவில் அம்மனுக்கு பால் அபிஷேகம் தீபாராதனை நடந்தது. அப்போது பக்தர்கள் அம்மானை வணங்கி தரிசனம் செய்து வருகின்றனர். அப்போது புற்று அம்மன் உற்சவ சிலையை பூலால் அலங்காரிக்கப்பட்ட அம்மனை ஊஞ்சல் உற்சவ விழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இக்கோயில் சிறப்புகள் திருமணம் தடை, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், கடன் பிரச்சினை, மனக்கவலைகள் போன்ற பல பிரச்சனைகள் இந்த கோயிலுக்கு வந்து வணங்கினால் நிம்மதி அடைவதாக பக்தர்கள் இதை பற்றி தெரிவித்தனர். வாரத்தில் வெள்ளிக்கிழமை அன்று மாலை அம்மன் அருள்வாக்கு பக்தர்களுக்கு சொல்வதும். மாதத்தில் அமாவசை மற்றும் பௌர்ணமி தினத்தில் அன்று அம்மானை பூவால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும் ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெறும் என கோவில் நிர்வாகம் இதை தெரிவித்தனர். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வான செவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே வீரதீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு பண்ணாரி பா.